ரொம்ப டேஸ்ட்டாக பூரண கொழுக்கட்டை வாயில் வச்சதுமே கரையுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சுட்டு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மாவு வந்து கருகிடக்கூடாதுங்க. லைட்டாக வந்து சூடாகிற வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ நம்ம 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்புறம் வறுத்தெடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அதே கடாயை லைட்டாக தண்ணியில் கழுவி எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக மிக்சி ஜாரில் கால் மூடி தேங்காய், இது கூடவே 3 ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைவான தீயில வச்சுட்டு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் நான் வந்து 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை 30 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து சேர்த்துக்கங்க. அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா குறைவான தீயிலே வச்சுட்டு நம்ம வறுத்து எடுத்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. தண்ணி நல்லா இழுத்து இது வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிக்குங்க. அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியானதும் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்தெடுத்த தேங்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை பொறுக்கிற சூட்டுக்கு வர வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா ஆற வச்சிடலாம். கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சப்பாத்திக்கு மாவு பசைவோம் இல்லையா, அது போல் நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பசையணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக இது போல் நல்லா பசைஞ்சு உருட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து கொழுக்கட்டை ஷேப்புக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாங்க. கையில் எடுத்து அப்படியே நீங்கள் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை ஷேப்புக்கு கிடச்சிரும். இது போலேயும் நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கலாம். அல்லது இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்து நீங்கள் அப்படியே உருட்டி ரவுண்டு ஷேப்புக்கும் நீங்கள் ரெடி பண்ணி எடுக்கலாங்க. இப்போது அடுத்ததாக இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாங்க. இட்லி பாத்திரத்தில் அடியில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இட்லி பிளேட்டை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு அடுப்பு நல்லா மிதமான தீயில வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாங்க. 10 நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்கக்கூடாது, கொழுக்கட்டை வந்து ஹார்ட் ஆகிடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்ல சாஃப்டாக டேஸ்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.